வணக்கம், நான் பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த டாக்ஸேஷன் ஒன்று இந்த காலத்தில் வந்து இருக்கு, வரி வசூலிக்கிறது. ஏன்னா வரி வசூலிச்சா தான் நாட்டுக்கு வந்து பணம் வரும், அதன் மூலம் மக்களுக்கு வந்து நல்வாழ்வு திட்டங்கள்லாம் போடணும் அப்படிங்கிறது வந்து அக்செப்டட் பிரின்சிபிள் இல்லையா? குடியரசுல வந்து அப்படி இருக்கு. குடியரசு முடியரசு எங்கேயுமே வந்து அரசாங்கத்துக்கு பணம் இல்லைன்னா மக்களுக்கு என்ன செய்ய முடியும்? ஆனால் இந்த அரசுக்கு பணம் எப்படி வரணும், எந்த அளவுக்கு வசூலிக்கணும்? ஒரு காலத்துல விவசாயம் மட்டும்தான் இருந்தது. அப்படிங்கும்போது வந்த வேளாண்மையினால வந்த அந்த பயிர்கள் இருக்கே, அதுல ஒன் சிக்ஸ்த்து ஆறில் ஒரு பங்கு அரசுக்கு கொடுத்து விடுவது என்பது முறைமையாக இருந்தது. அப்போ எவ்வளவு வருது? பதினாறு புள்ளி ரெண்டு மூணு விழுக்காடு அப்படிங்கிறது வருது அப்படின்னு சொல்லி இருந்தது. அது வந்து ஒரு வேட்டுவ சமுதாயமாக இருந்த உலகம் வந்து வேளாண்மை சமுதாயமாக ஆன பின்னால் சில பேர்ட்ட வந்து பெரும் நிலங்கள்லாம் இருந்தது. அவங்க வந்து நிலத்துல பெரும்பாலும் வந்து விவசாய தொழிலாளிகளை பயன்படுத்தினார்கள். ஸோ விவசாய தொழிலாளிகள் கொடுத்தது போக அடுத்தது வந்து இவங்களுடைய செலவு போகலாம் பார்க்காம மொத்தத்தில் கிராஸாக எவ்வளவு இருந்ததோ அதில் வந்து பதினாறு புள்ளி ஆறு ஆறு விழுக்காடு நீங்கள் கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி வரி வசூலிக்கிற முறை வந்து அந்த காலத்தில் இருந்தது. பொதுவாக இப்படி வசூலிக்கப்பட்டது. சில மன்னர்கள் அதற்கு மேலே வசூலித்து கொடுங்கோலர்கள் ஆயிருக்காங்க. சில இந்த வரி எப்படி வசூலிக்கிறது அப்படிங்கிறதும் வந்து ரொம்ப முக்கியம். அதை பற்றி பிசிராந்தையார் வந்து அறிவுடை நம்பி அப்படின்னு ஒரு பாண்டிய மன்னன். அந்த அறிவுடை நம்பிக்கை வந்து சில பேருடைய கெட்ட சகவாசனால கொஞ்சம் அறிவு பிறழ்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால அந்த பாட்டை பாடியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, இந்த யானையை வந்து நீங்க வந்து ஒரு நிலத்துக்குள்ள விட்டுட்டீங்கன்னா என்ன ஆகும்? வந்து இன்னைக்கு ஒரு ஏக்கர்னு சொல்றதுல மூணுல ஒரு பங்கு வந்து ஒரு மா அப்படின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. ஒரு மா நிலத்துல நீங்க விளைக்கிற பயிர் வந்து நீங்களே அறுவடை செய்து அதை யானைக்கு வந்து உணவை கொடுத்தீங்கன்னா பல நாட்கள் அந்த யானை வந்து அதை வந்து சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு அந்த பயிர்கள் இருக்கு, அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஆனா யானையை உள்ள விட்டா என்ன ஆகும்? உள்ள விட்டா அது பாட்டுக்கு போய் சேராக்கும், காலில் போட்டு மிதிக்கும். அப்போ அதனுடைய பலன் வந்து இல்லாம போயிடும் இல்லையா? இதனால அவர் என்ன சொல்றாரு, நீ வரி வசூலிக்கிறதும் அது மாதிரி இருக்கணும். நீ வந்து ரொம்ப பக்குவமா சரியான அதிகாரிகளை வைத்து முறையான வழியில வந்து வரி வசூலிக்கணும். அது அப்படி பண்ணினா சரி, நாட்டுடைய செல்வம் பெருகும், அதனால மக்களுக்கு வந்து உன்னால் நன்மை செய்ய முடியும். அதை விட்டுட்டு முறைமை இல்லாம தடியெடுத்தவன் தண்டல்காரன்கிற மாதிரி போய் உடனடியாக பெரும் செல்வம் அரசுக்கு வர வேண்டும் அப்படிங்கிற பேராசையினால வரி வசூலிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அதனால வந்து உங்களுடைய நாட்டு நலனும் கெடும், மக்களும் வறுமையில் வாடுவார்கள். அதனால முறையா வசூலிக்க தெரியணும், இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கும் எல்லா நாடுகளுக்கும் எல்லா அரசுகளுக்கும் பொருந்தும் என்று கூறி இன்றைய நாளை முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.